எங்கள் வீட்டில் இன்றைக்கி நண்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த பெரிய கால் ரெண்டையும் தனித்தனியாக உடச்சி எடுத்துக்கிடணும். உடச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மேலே உள்ள கூடை எடுத்தோம்னா இப்படி பிச்சோம்னா வந்துடும். அப்புறம் உள்ளே இந்த இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துட்டோம்னா அப்புறம் பெரிய பெரிய இதை நான் அப்புறம் நாலு கால், இந்த காலை வந்து இந்த ஓரமாக உள்ளதை நம்ம பிச்சு பிச்சு எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓரமுள்ளதை பிச்சு பிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் இந்த நண்டை வந்து நான் நாலாக வெட்டி கொடுவேன். நாலு சைஸ் ஒரு நண்டை நான் நாலாக வெட்டுவேன். பெரிய நண்டை அப்போ நமக்கு சாப்பிட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நான் வெட்டி நான் வச்சுருப்பேன், கழுவி வச்சுருக்கேன். அந்த பிறகு இந்த மாதிரி கழுவி வச்சுக்கிடுவேன். வெட்டி இந்த மாதிரி வெட்டி நான் போடுவேன். அதுக்கப்புறம் நல்லா அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிடணும். அப்புறம் ஒரு ஜாரில் கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சின்ன சீரகம், 2 கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம மையான பதத்துக்கு அரைச்சிக்கிடணும். நம்ம குழம்புக்கு எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கிடணும். அரைச்சி வச்சதுக்கப்புறம் நான் ஒரு தட்டில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி ஊற்றிட்டு இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். போட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையும் தூக்கி போடணும். போட்டு நல்லா கலக்கணும். அதில் கொஞ்சம் ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி அதில் ஊற்றணும். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி போடணும். ஒரு தக்காளி கட் பண்ணி போடணும். போட்டதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டு புளிப்பு உப்பு இருக்கான்னு அவங்க பார்த்துக்கிடணும். அது 2 கருவேப்பிலையும் கிள்ளி போடணும். போட்டதுக்கப்புறம் அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அப்புறம் தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டியில் நான் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிக்கணும். தாளிக்கிறது வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். வெங்காயம் பொன்னிறமாக வரது தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நம்ம கலக்கி வச்ச மசாலா தூக்கி உள்ளே ஊற்றணும். நல்லா ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு தான் சீக்கிரம் நமக்கு வந்து குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா நல்லா ஒரு கொதியல் வரும். வரும்போது நம்ம வந்து கழுவி வச்ச நண்டு கால் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே நம்ம போடணும். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான உப்பு போடணும். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மறுபடியும் மூடி வைக்கணும். மூடி வச்சதுக்கப்புறம் 5 நிமிஷமோ ஒரு 7 நிமிஷமோ கழித்து மறுபடியும் நம்ம திறந்து பார்க்கணும். பார்த்தோம்னா அந்த குழம்பு வந்து நல்லா அப்படி இருக்கும். நமக்கு இதில் புளிப்பு உப்பு காரம் நம்ம இதில் தேவைன்னா நம்ம இதில் போட்டு கொடுக்கணும். எனக்கு கொஞ்சம் புளி கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு மறுபடியும் மூடி வச்சு கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நல்லா கரெக்ட் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை இறக்கி வச்சு குழம்பு ரெடி ஆகிட்டு நம்ம சாப்பிடலாம். நண்டு குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது கிராமத்து ஸ்டைலில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் சின்ன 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 பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா தாளிக்கணும். தாளிச்சிக்கிட்டு இருக்கும்போது நான் இன்னொரு ரெண்டு நண்டு நான் கழுவி நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போடுறேன். அதையும் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி அதையும் ஊற்றிட்டு சீரகத்தூள் இதுதான் நான் போடுவேன். சீரகத்தூளும் தேவையான அளவு 2 ஸ்பூன் வத்தல் பொடி, உப்பு, வத்தல் தூளும் உப்பு இதுதான் போடுவேன். வேறு எதுவுமே நான் போட மாட்டேன். நண்டு கிரேவிக்கு சீரகத்தூள் மட்டும் தான் சேர்ப்பேன். அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இதை போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அப்படி ஒரு கிண்டு கிண்டி வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ நம்ம எடுத்து திறந்து திறந்து பார்த்து பார்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், கிண்டி விட்டே இருக்கணும். தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். சுண்டி வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் ஒரு வாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி சுண்டி வந்து மசாலா நமக்கு இதுதான் மசாலா. நான் வேறு எந்த ஒரு மசாலா நான் சேர்க்க மாட்டேன். வத்தல் பொடி, சீரகத்தூள் தான் நான் கிரேவிக்கு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக நான் மசாலா போட்டு கொஞ்சமாக மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே.